அரசுக்கு சொந்தமான ஹோட்டலை அமைச்சரிடம் விலைக்கு கேட்ட இயக்குனர் விக்னேஷ் சிவன் குறித்த தகவல் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பரபரப்பாக பேசப்பட்டது. இந்நிலையில் அமைச்சர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. புதுவையில் பல்வேறு சினிமா படப்பிடிப்புகள் நடந்து வரும் நிலையில் தற்பொழுது உயர்த்தப்பட்ட ஷூட்டிங் கட்டணமும் குறைக்கப்பட்டுள்ளது. புதுவையில் வார இறுதி நாட்களில் இசை நிகழ்ச்சி உட்பட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு இயக்குநரும் நடிகை நயன்தாராவின் கணவருமான விக்னேஷ் சிவன் திட்டமிட்டுள்ளார். இதற்கான இடத்தை தேர்வு செய்யும் பணி நடந்து வருகிறது. அந்த வகையில் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியை சந்திக்க சட்டசபைக்கு இயக்குநர் விக்னேஷ் சிவன் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு வந்தார். Shooting site manager Puducherry Kumaran உள்ளிட்டோர் அவருடன் வந்திருந்தனர். அப்போது அவர் இல்லாததால் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணனை சந்தித்து பேசினார். அப்போது வார இறுதி நாட்களில் இசை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு இடம் தேவை என தெரிவித்தனர். பழைய துறைமுக வளாகத்தில் புதிதாக அரங்கம் கட்டப்பட்டுள்ளது, அங்கு வேண்டுமானால் நடத்தி கொள்ளுங்கள் என்றும் அதற்கான ஜிஎஸ்டியுடன் கூடிய கட்டண விவரங்களையும் அமைச்சர் தெரிவித்தார். கடற்கரையோரம் உள்ள சீகல்ஸ் ஹோட்டல் பார்க்க நன்றாக இருக்கிறது, அதனை விலைக்கு கொடுக்கலாமே என இயக்குனர் விக்னேஷ் சிவன் கேட்டதாக தகவல்கள் பரவப்பட்டது. இந்நிலையில் இதற்கான விளக்கத்தை பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் இன்று வெளியிட்டுள்ளார்.
டைரக்டர் விக்னேஷ் சிவன் அவர்கள் வந்து புதுச்சேரியில் பல இடங்களில் படப்பிடிப்பு நடத்துவதற்காகவும் மற்றும் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்துவதற்கான ஒரு அனுமதி கேட்டும் என்னிடத்தில் வந்து பேசியிருந்தார். அப்பொழுது அவரோடு வந்த உள்ளூரில் இருக்கிற ஒரு துறையில், சினிமா துறையில் இருக்கிற ஒரு நபர் திடீரென்று இந்த புதுச்சேரியில் உள்ள சுற்றுலாத்துறைக்கு சொந்தமான கடற்கரை ஹோட்டல் ஒன்றினை விலைக்கு தர முடியுமா, விலைக்கு தரப்போவதாக பேச்சு அடிபடுகிறது என்றெல்லாம் ஆரம்பித்தார். அப்பொழுது நான் கடுமையாக அவரை எச்சரித்தேன். இப்படியெல்லாம் தவறாக செய்தியில் பறக்கக்கூடாது என்று எச்சரித்தேன். அதன் பிறகு டைரக்டர் விக்னேஷ் சிவன் அவர்கள் ஒரு பெரிய இசை நிகழ்ச்சி நடத்துகிறேன், அதற்கான அனுமதி கிடைக்குமான்னு கேட்டால் அதற்கான பொருத்தமான இடங்களை என்னிடத்தில் கேட்டிருந்தார். அதற்கான இடங்கள் இருக்கிறது, நீங்கள் தினந்தோறும் வாடகை கொடுத்து அதை எடுத்துக்கொள்ளலாம், யார் வேண்டுமானாலும் அந்த அரசு நிர்ணயிக்கின்ற தொகைக்கும் மற்ற வரி போன்ற விஷயங்களிலே அரசு கொடுக்குற நிபந்தனையுடன் நடத்துவதற்கு புதுச்சேரி அரசு தயாராக இருக்கிறது என்று சொன்னேன். அரசாங்கத்தினுடைய எந்த இடத்தையும் விற்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. குறிப்பாக புதுச்சேரியில் நம்முடைய சொத்து முழுவதும் குடியரசுத் தலைவர் பெயர் இருக்கிறது.
தன்னை விக்னேஷ் சிவன் சந்தித்து பேசிய விவகாரம் தவறாக பரப்பப்பட்டுள்ள நிலையில் இதற்கான விளக்கத்தை தான் தந்துள்ளதாக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறியுள்ளார். அண்மை செய்திகள் மற்றும் பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் தமிழ் நியூஸ் வாய்ஸ் சேனலுடன்.